வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அனந்தலை கிராமம் ஸ்ரீ கிருஷ்ண பாண்டவ சமேத அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோயில் பதினாலாம் ஆண்டு மகாபாரத அக்னி வசந்த விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இன்று இருபத்தி நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை இன்று பாஞ்சாலி அம்மாள் திருக்கல்யாணம் நளாயினி சரித்திரம், அதாவது ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. காலையில் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு பல்வேறு விதமான அபிஷேகங்கள், ஆராதனை, தீபாராதனை, அலங்காரம் நடந்து முடிந்து பின்பு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட கோயில் நிர்வாகிகள், நாட்டாண்மைதாரர்கள், பொதுமக்கள், பக்த கோடிகளுக்கு பிரசாதங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன. அதைத் தொடர்ந்து பாஞ்சாலி அம்மாள் திருக்கல்யாணம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக அலங்காரம் செய்து வைத்திருந்த பாஞ்சாலி அம்மாள் பூ அலங்காரத்தில் திருவீதி உலா சென்று வந்து பின்பு சிறப்பான முறையில் அமைக்கப்பட்டிருந்த மேடையில் அமர்ந்து திருக்கல்யாண வைபவம், திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவம் சீரும் சிறப்போடும் நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்தில் அனந்தலை கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்கள், ஊர் நாட்டாண்மைதாரர்கள், A M Venkatesan Kulathur, A S Ranganathan Mettutheru, A P Venkatesan Pallatheru மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஒன்றிய குழு உறுப்பினர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், ஊராட்சி மன்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், அனந்தலை பகு ஊரில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு இந்த மாபெரும் திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்து சிறப்பித்தார்கள். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் மகா அன்னதான விழா நடைபெற்றது. இதில் அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து ஸ்ரீ திரௌபதி அம்மாவை வணங்கி அருள் பெற்று சென்றனர். இந்த விழா தொடர்ந்து நடைபெறும். தொடர்ச்சியாக தினந்தோறும் மகாபாரத சொற்பொழிவு, பின்பு மகா அன்னதானம், கோயில் சார்பாக பிரசாதங்கள் வழங்குதல், அதே போன்று நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு உபயதாரராக கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் சிறப்புகள் செய்தல் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும். பொதுமக்கள் அனைவரும் ஸ்ரீ கிருஷ்ண பாண்டவர் சமேத அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு வருகை புரிந்து உங்களுடைய பிரார்த்தனைகளை அம்மாவிடம் கோரிக்கையாக வைத்து நிவர்த்தி பெற்று வாழ்வாங்கு வாழ இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்திற்கு வந்து வழிபாடு செய்யுங்கள் என்று கோயில் நிர்வாகி சார்பாக தெரிவித்தார்கள். இந்த கல்யாண வைபவம் சிறப்பாக நடந்து முடிந்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மகா அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. பக்தி செய்திக்காக ஈஸ்வரன்.